அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மோட தேவைகளை நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய, இன்னும் வாழ்நாள் முழுவதும் நம்மை செல்வந்தனாகவே வைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை வியாழக்கிழமை இரவிலோ அல்லது ஜுமாவுக்கு பிறகோ செய்யறது மிகவும் சிறப்பு. இந்த அமல் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. உங்ககிட்ட நிறைய தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே நம்மோட தேவைகளை நமக்கு கபூலாக்கிறதுல தலைமையானது. இன்னும் ஒரு ரூபா கூட பணம் கிடையாது, ஆனால் நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய கடன் இருக்குது, அதற்கெல்லாம் எங்களுக்கு நிறைய பணம் தேவை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. அல்லது வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதுமானது. இன்னும் வாழ்நாளில் ஒரு முறையாவது இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் செல்வத்தை அது பரக்கத்தாக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, இந்த அமலை நம்ம செய்கிறதுக்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமானது அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் நம்ம இந்த அமலை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா 2 வாரங்களுக்கு நடுவில் நாம் செய்யக்கூடிய அத்தனை பாவங்களையுமே அல்லாஹ் தாலா மன்னிச்சிட்றானா. இன்னும் அல்லாஹ்வினுடைய கோப பார்வையை விட்டும் நம்ம தப்பித்து கொள்ளலாம். இன்னும் நேர்மையாளர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மளை ஒருத்தங்களாக மாத்துறானா. எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த ஒரு அமல் பலராலும் ஓதி பலனடைந்த அமல் தான். பல வலிமார்கள் இன்னும் ஆலிம்கள் ஓதிய அற்புதமான ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நன்மையை எதிர்பார்த்தவங்களாக அல்லது உங்களோட தேவையை நீங்கள் எதிர்பார்த்தவங்களாக இன்னும் செல்வத்தை எதிர்பார்த்தவங்களாக இதில் நீங்கள் எதை எதிர்பார்த்து இதை ஓதினாலும் சரி உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். நீங்கள் ஒன்றுக்காக ஓதினீங்க அப்படின்னா பல தேவைகள் உங்களுக்கு கபூலாகும். அப்படிப்பட்ட அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அமல்ல சூறாக்கள் இன்னும் சிறந்த திக்ருகள் இன்னும் சலவாத் போன்ற அத்தனை அம்சங்களுமே இதில் இருக்குது. துவா கபூல் ஆகிறதுக்கு இதை விட சிறந்த ஒரு அமலை நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. ஏன்னா சில சூறாக்கள் நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், சில சலவாத்துக்கள் நமக்கு பலன் கொடுக்கும், சில திக்ருகளும் நமக்கு வாழ்வை வளமாக்கும். அப்படிப்பட்ட அனைத்து அம்சங்களுமே இந்த 10 திக்ருகளில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 10 திக்ருகளாவது முதல்ல 6 சூறாக்கள். முதலாவது சூரா சூரா ஃபாத்திஹா. இந்த சூரா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூரா தான். இதை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ஏன்னா இது நம்மோட அல்லாஹ் நேரடியாக பேசக்கூடிய ஒரு சூரா. அதனால் இந்த சூறாவை 7 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. இதுவும் ஒரு பரக்கத்தான ஆயத்து தான். இதை நம்ம எதன் மீது ஓதி ஊதுறமோ அந்த விஷயம் நமக்கு பரக்கத்தாக மாறிடும். அதனால் இன்ஷா அல்லாஹ் செல்வத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் ஆயத்துல் குர்ஷியை மட்டும் ஓதி ஊதிட்டே வாங்க. அன்றாடம் உங்ககிட்ட பண பிரச்சனையே இருக்காது. பண தேவை இல்லாத அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா காஃபிரூன் 7 முறை, சூரா இஹ்லாஸ் 7 முறை, சூரா ஃபலக் 7 முறை, சூரா நாஸ் 7 முறை. இந்த 4 சூறாக்களுக்கும் எண்ணிலடங்காத சிறப்பு இருக்குது. ஆனால் இதை நம்ம தான் பயன்படுத்திக்கிறது கிடையாது. இந்த 4 சூறாவுமே பாதுகாக்கிறதுல நமக்கு எந்த விதமான துன்பங்களும் இல்லாமல், ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் பாதுகாக்கிறதுல தலைமையானது. இன்னும் இந்த 4 சூறா போதும். காலையிலையும் மாலையிலையும் நம்ம ஓதிக்கிட்டா அன்றைக்கான தேவைகள் அனைத்திற்குமே இதுவே போதுமானது. ஏன்னா நபி அவங்க காலையிலும் மாலையிலும் இதை ஓதாமல் இருந்ததே கிடையாதான். இன்னும் சஹாபாக்களுக்கு கடினமான சூழ்நிலையில் இந்த சூறாக்களை தான் அவங்க ஓதி பார்த்துருக்காங்க. ஓதிய உடனேயே அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடச்சிருக்கு. அவங்க மோசமான சூழ்நிலையில் இருந்தப்போ கூட இந்த சூறாக்கள் அவங்களுக்கு கை கொடுத்து உதவிச்சு அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடியும். ஒரு சிறிய சம்பவம். ஒரு முறை ஒரு சஹாபி அவங்க கப்பலில் பிரயாணம் செஞ்சிட்ருக்காங்க. இரவு நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் திடீர்னு புயல் காற்று வீசுது, மழையும் பெய்ய தொடங்குது. அவங்க போயிட்டுருக்கிற அந்த கப்பலே மிகவும் ஆபத்தான ஒரு நிலைமையில இருக்குது. இப்போது அல்லாஹ்விடமிருந்து உதவி வந்தால் மட்டும்தான் அவங்க உயிர் பிழைக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு சஹாபி அவங்க இந்த 4 சூறாக்களை தான் ஓதுறாங்க. ஓதிய நிமிடம் அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடச்சி அவங்க அந்த கப்பல்லையே பிரயாணம் செய்து அவங்க போய் சேர வேண்டிய இடத்த அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸில் நம்மால் பார்க்க முடியுது. இந்த 4 சூறாவை கொண்டு நம்ம எந்த துவாவை நம்ம கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு உடனடியாக கபூலாக்கி தருவான். அதனால் எனக்கு பெரிய அமல் தெரியல, எனக்கு அவசரமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, உடனே அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடைக்கணும் அப்படின்னா இந்த குல் சூறாக்கள் 4 சூறாக்களை மட்டும் நீங்கள் குறைந்தது ஒவ்வொரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, உடனே அல்லாஹ்விடமிருந்து உதவி வரும். அடுத்தது ஏழாவதாக சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற கலிமா தம்ஜீத், இதை நீங்கள் 7 முறை ஒதிக்கணும். அடுத்தது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா அலி முஹம்மத், இதுவும் நீங்கள் 7 முறை ஓதணும். செலவாத்தை ஒவ்வொரு முறை ஓதுறதுக்கும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு 10 ரஹ்மத் இறங்குது. அதனால் இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கோங்க.
அடுத்தது அனைத்து மக்களுடைய நலவுக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு, அதுதான் அல்லாஹும் மக்ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத். அல்லாஹ்வே, முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நீங்கள் 7 முறை ஒதிக்கோங்க. இந்த ஒரு திக்ரு போதும் உங்களோட ஒட்டுமொத்த துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா எப்போவுமே நம்ம மற்றவங்களுக்காக ஒரு துவாவை கேட்டுட்டு நம்மோட துவாவை நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒருபோதும் நமக்கு மறுக்கப்படாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை கண்டிப்பாக ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்தது 10வதாக ஒரு சிறந்த ஒரு துவா இடம்பெறுது. இந்த ஒரு துவா தான் நமக்கு மிக முக்கியம். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்காக தமிழ்லையும் கமெண்ட்டில் நான் இதை போடுறேன். கண்டிப்பாக ஓத தெரியாதவங்க கூட பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இது எல்லோருக்குமே பலன் கொடுக்கக்கூடியது. அல்லாஹ் நமக்கு அதிகம் அதிகம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். இதை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா ஒரு போதும் நமக்கு செல்வத்தில் குறைகளே இருக்காது. அல்லாஹ் நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவான். இன்னும் நம்மோட அத்தனை துவாவிற்கும் அல்லாஹ் பதில் கொடுத்துருவான். இது அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவாக இருக்குது. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி வலிவாலிதைய வாஃப் அல பி வபிஹிம் ஆஜிலவ் வஆஜிலன் ஃபித்துன்யா வல் ஆஹிரத்தி மா அன்தலஹு அஹ்லு வலா தஃப் அல் பினா யா மௌலானா மா நஹ்னு லஹு அஹ்லுன் இன்னக கஃபூருர் ரஹீம். இதை நீங்கள் 7 முறை ஒதிக்கணும். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே என்னுடைய இன்னும் என்னுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரி. இன்னும் உன் மகிமைக்கு தக்கவாறு எனக்கும் அவர்களுக்கும் இம்மை மறுமை இரண்டிலும் நலவை மட்டுமே கொடுத்து அருள் புரிவாயாக. எங்களின் அரசனே, எங்கள் தகுதிக்கு தக்கவாறு எதையும் கொடுத்து விடாதே, உன் தகுதிக்கு தக்கவாறே கொடுத்து அருள் புரி. நிச்சயமாக நீயே மன்னிப்போனும் அருளாளர்களுக்கெல்லாம் அருளாளனுமாக இருக்கின்றாய். எவ்வளோ சிறந்த ஒரு துவா பாருங்கள். இந்த ஒரு துவா போதும் இன்ஷா அல்லாஹ் நம்மோட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கிறதுக்கு. இதை நீங்கள் தனியாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை நீங்கள் தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். உங்களோட ஒரு துவாவிற்கு கூட பதில் கிடைக்காம இருக்காது. இதில் நம்மோட பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்குறோம், இன்னும் நம்மோட பெற்றோர்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்குறோம், இன்னும் இரு உலகிலும் நமக்கு சிறந்ததை மட்டுமே கொடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குறோம், இன்னும் உன்னோட தகுதிக்கு தக்கவாறு கொடு யா ரப்பே, நீ தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்கிறோம். இன்னும் நீ தான் மன்னிக்கக்கூடியவன், இன்னும் நீ தான் கருணையாளன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்கிறோம். நிச்சயமாக இது ஒரு மிகச்சிறந்த ஒரு துவாவாக இருக்குது. இந்த ஒரு துவாவை நீங்கள் தனியாக நீங்கள் மனப்பாடம் செய்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்களோட அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த 10 ஏழுகள் என்று அழைக்கக்கூடிய இந்த 10 திக்ரையும் 10 நல்லமல்களையும் சலவாத்து, திக்ரு, இன்னும் துவா, இன்னும் சூறாக்கள் போன்ற அனைத்தையும் உள்ளடக்கிய இந்த 10 அமல்களை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் நாம் சிறப்பாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.